எல்லோருக்கும் வணக்கம். கடந்த ஒரு 10 நாளா பாத்தீங்கன்னு சொன்னா இந்தியா என்ற கொல்கத்தா என்ற இடம் வந்து பத்தி எரிஞ்சோன்னு இருக்குது போராட்டங்களால. இப்படி யார் போராடுறன்னு பாத்தீங்கன்னு சொன்னா முக்கியமா டாக்டர்ஸ். டாக்டர்ஸ் ஏன் போராடுறாங்கன்னு பாத்தீங்கன்னு சொன்னா அங்க இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டல்ல நடந்த ஒரு மிக மோசமான கொலை உண்டு. ஒரு மிருகத்தனமானு சொல்லல, அது சொன்னா மிருகங்கள் பாவம், அப்படியான ஒரு மோசமான ஒரு கொலை காரணமாக அங்க டாக்டர்ஸ் வந்து போராட வலிக்கிறாங்க. அதோட சேர்ந்து ஸ்டூடெண்ட்ஸ், அதோட அங்க பொதுமக்கள் எல்லாமே சேர்ந்து ஒரு மிகப்பெரிய போராட்டம் ஒன்று நடந்து கொண்டிருக்கு அங்க. இந்த போராட்டத்துக்கு என்ன காரணம் என்று தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முதல்ல இந்த சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க வீடியோக்கு போகலாம். இந்த மாதம் 9ஆம் தேதி கொல்கத்தாவில் இருக்கிற ஒரு மெடிக்கல் காலேஜ் அண்ட் ஹாஸ்பிட்டல், அதாவது RGK medical college and hospital, அங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு 31 வயசையுடைய ஒரு ஃபீமேல் டாக்டர், அதாவது பிஜி ட்ரெயினி, அங்க வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா 36 மணித்தியாலங்கள் தொடர்ச்சியான வேலைக்கு அப்புறம் எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு இப்ப 8 மணித்தியாலம் வேலை செய்யாலே சில நேரம் கலைக்கும். ஆனா 36 மணித்தியாலம் பேஷண்ட்ஸை பார்த்து அதுக்கப்புறம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா தன்னோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து சாப்பிட்டு போட்டு மற்ற 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸ் வந்து டியூட்டிக்கு போய்க்கல. இவ சொல்றா தான் ரெஸ்ட் எடுக்கணும் ரெண்டு போட்டு அங்க வந்து பார்த்தா அவருக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு உரிய ரூம் இல்லை. இவ என்ன செய்யறான்னு சொன்னா டயர்டுன்ற காரணத்தால அங்க இருந்த ஒரு செமினார் ஹாலுக்கு படுக்கலாம்னு சொல்லி ஒரு விடியப்புறம் 2, 2:30 போல போறான். அப்படி போய் அங்க வந்து படுக்கிறதுக்கு போனவ ஒரு 3, 3:30 போல ஒரு ஊழியர் வந்து அந்த செமினார் ஹாலை பார்க்க அங்க தூங்கி கொண்டிருந்ததாகவும் அந்த ஊழியர் சொல்லியிருக்கார். அப்படி தூங்க போனால் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா விடிய வந்து அங்க கிளீன் பண்றதுக்கு வேலைக்காக சென்ற ஆட்கள் வந்து பார்த்தா இவ வந்து உடுப்புகள் எல்லாம் கிழிந்து ஹாஃப் நேக்கெட்டா ரத்தம் உடம்பெல்லாம் சொட்ட சொட்ட இவ பொடியா பாக்குறாங்க. பார்த்தோன்னா பாத்தீங்கன்னு சொன்னா அங்க மற்ற டாக்டர்ஸ் மற்ற ஊழியர்கள் எல்லாம் ஓடி வந்து போலீஸுக்கும் தகவல் போகின்றது. போலீஸும் வந்து பார்த்தா இவரோட பொடியை என்ன செய்யறாங்கன்னு சொன்னா டேக் ஓவர் பண்ணி கொண்டு போஸ்ட்மார்ட்டத்துக்கு கொண்டு போறாங்க. இந்த டைம்ல இந்த பேரண்ட்ஸ், இந்த இறந்த டாக்டர்ன்ற பேரண்ட்ஸுக்கு அடுத்து ஆஸ்பத்திரி நிர்வாகம் சொல்லி இருக்குது, உங்களோட மகள் வந்து சூசைட் பண்ணிட்டா, தற்கொலை செய்துட்டாங்க. இப்ப இதை சொன்னோன்னா பேரண்ட்ஸும் கதறிக்கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. இப்ப இந்த உடல் வந்து பிரேத பரிசோதனைக்காக செல்லும் பொழுது அங்கிருந்த ஆஸ்பத்திரி ஊழியர்கள் மற்றும் வேலையாளர்கள் என்ன சொல்றார்கள்னு சொன்னா அவருடைய உடம்பில் இருந்த காயங்கள் இதுகளை பார்க்கும் பொழுது அவர் தற்கொலை செய்து கொண்டதற்கான எந்த விதமான சாட்சியம் இல்லை, அவர் கொலை செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்று தங்களுடைய சந்தேகத்தை வெளியிடுகிறார்கள். இவ்வாறு சந்தேகத்தை வெளியிட்டு கொண்டிருக்கும் பொழுது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் வெளியில வருகிறது. இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை பார்த்த கொல்கத்தா மக்கள் மட்டுமில்ல, இந்தியா ஃபுல்லாமே கண்ணீர் விடுகிறார்கள். என்னன்னு சொன்னால் அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல அவ்வளவு கொடூரமான வேலைகள் அந்த பெண்மணிக்கு நடந்திருப்பதாக கூறப்படுது. இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் அப்படி என்ன சொல்லுதுன்னு பார்த்தா, முதலாவது, அவருடைய கண்கள் வந்து விரல்களால் குத்தப்பட்டு சேதமாக்கப்பட்டிருக்கின்றது. ரெண்டாவது, அவருடைய கழுத்தை நெரித்து அந்த கழுத்தினுடைய குருத்தெலும்பு வந்து உடைக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது பாத்தீங்கன்னு சொன்னா உடல் முழுவதும் கடிகாயங்கள் காணப்படுகின்றது. அதோடு உடல் முழுவதும் ஒரு இரும்பு கருவியால் வந்து உடல் முழுவதும் அடித்ததற்குரிய அடையாளங்களும் காணப்படுகின்றது. அதையும் தாண்டி அவருடைய நிகங்கள் அனைத்தும் பிடுங்கப்பட்டுள்ளது. இதனுடன் அவருடைய கால்கள் வந்து விரிக்கப்பட்ட பொழுது அவருடைய கால்களுக்கிடையே இருக்கும் எலும்புகள் முறிக்கப்பட்டுள்ளது. அதையும் தாண்டி அவருடைய பிறப்புறுப்புகள் அனைத்தும் சிதைக்கப்பட்டுள்ளது. அதையும் தாண்டி அவர் இறந்ததற்கு பிறகும் அவருடன் உடல் உறவு கொண்டிருக்கிறார்கள். இது மட்டுமில்ல, இதுக்கு பிறகு அவருடைய உடம்பில இருந்து ஒரு 100-150 கிராம் சதை வந்து வாயாலே கடித்து பிடுங்கப்பட்டுள்ளது. அதையும் தாண்டி இவருடைய உடலிலிருந்து 150 மில்லிகிராம் ஸ்பெர்மும் எடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான பிரேத பரிசோதனை வெளியே வந்ததிலிருந்து இது ஒரு தற்கொலை அல்ல, இது ஒரு திட்டமிடப்பட்ட மோசமான ஒரு கேங் ரேப் அண்ட் மர்டர் என்று சொல்லி வெளியில வந்ததை அடுத்து அனைத்து வைத்தியர்களும் வீதிகளில் இறங்கி போராட ஆரம்பிக்கிறார்கள். இவ்வாறு வைத்தியர்கள் போராடி கொண்டிருக்கும் பொழுது அவர்களுடன் இணைந்து மாணவர்கள், அந்த ஏரியா மக்கள் என்று கொல்கத்தா முழுவதும் ஒரு போராட்ட களமாக மாறி இப்போ வந்து ஒரு மிகவும் ஒரு மோசமான நிலையில் இருக்கும் பொழுது இந்த வழக்கு, இந்த கேஸ் வந்து என்ன செய்யணும்னு சொன்னா போலீசிடமிருந்து சிபிஐக்கு மாற்றப்படுகிறது. இவ்வாறு சிபிஐக்கு மாற்றப்பட்ட பொழுது இந்த சிபிஐ வந்து என்ன செய்யணும்னு சொன்னா அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்த செமினார் ஹாலு பக்கத்துல இருந்த சிசிடிவி எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது இந்த குறிப்பிடப்பட்ட நேரத்தில், அதாவது அதிகாலை 3:30 3:30 மணி போல் 3:30க்கு பிறகு ஒருவர் அங்கே அந்த செமினார் ஹாலுக்கு சென்று ஒரு 1-1.5 மணித்தியாலத்துக்கு பிறகு வெளியே வருவது தெரிய வருகின்றது. அப்படி அவர் யார் என்று பார்த்தால் சஞ்சய் ராவ் என்று சொல்கின்ற போலீஸ் ஹெல்ப்பர், அதாவது போலீஸுக்கு வந்து ஹெல்ப் பண்றார்கள். இப்ப பொதுமக்கள்லயே அங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா போலீஸுக்கு ஹெல்ப் பண்றார்கள் இருப்பார்கள். அவர்களுக்கும் என்னது போலீஸ் மோட்டார் பைக்களும் கொடுத்து அவர்களுக்கு என்ன செய்யப்படுவார்கள், அனைத்து வசதிகளும் போலீஸ் செய்து கொடுப்பார்கள். இவர்கள் போலீஸுக்கு உதவியாளர்களாக இருப்பார்கள். இவர் அந்த ஹாஸ்பிட்டலில் என்ன வேலை செய்து கொண்டிருந்தாருன்னு சொன்னா, இப்ப யாராவது பேஷண்ட்ஸ் வந்தா அவையில் எந்த டாக்டரை எங்க போய் சந்திப்பது, எங்கே ஸ்கேன் எடுப்பது, அவர்களுக்குரிய அனைத்து வேலைகளையும் செய்துவிட்டு அங்கே தங்கி இருப்பவர் இந்த சஞ்சய் ராவ் என்பவர். இவருக்கு அங்கே அந்த வைத்தியசாலையில் ஒரு தங்குவதற்கான ஒரு ரூமும் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த வைத்தியருக்கு, அங்கே கடமையாற்றிய வைத்தியர்களுக்கு நித்திரை கொள்வதற்கு, ரெஸ்ட் எடுப்பதற்கு எந்த விதமான ரூமும் கொடுக்கப்படவில்லை. இவ்வாறு இவர் அரெஸ்ட் பண்ணப்பட்டு இவருடைய விசாரணைகளை மேற்கொள்ளும் பொழுது இவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா ஒத்துக்கொள்றார். இவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, போய் இவ்வளத்தையும் செய்து போட்டு போய் சாப்பிட்டு குளிச்சு போட்டு உடுப்பெல்லாம் தோச்சு எல்லா தடயங்களையும் அழிச்சு போட்டு இவர் நித்திரை ஒண்ணு வந்திருக்கார். இப்படி இவர் புடிபடைக்கல, இவர் என்னண்டு சிக்கப்பட்டவர்னு சொன்னா, இவர் அந்த அந்த பெண்ணினுடைய சடலம் இருந்த இடத்துக்கு பக்கத்துல ஒரு ப்ளூடூத் ஒன்று இருந்திருக்குது. அந்த ப்ளூடூத் வந்து கனெக்ட் பண்ணி பார்க்க இவரோட போனோட மேட்ச் பண்ணி இருக்குது. அதுக்கும் இல்லாம இவர் எல்லாம் குளிச்சு எல்லா தடயத்தையும் அழிச்சவர் காலில் அவரோட அந்த பெண்மணியின் ரத்தம் வந்து பிறண்டிருந்ததை இவர் கவனிக்கல. அதையும் எடுத்து அந்த பெண்மணியோட ரத்தத்தோட மேட்ச் பண்ணி பார்க்கல பொருந்துகிறதை இவர் பிடிபடுறார். அது மட்டும் இல்லாமல் இந்த சஞ்சய் ராவிற்கு 4 மனைவிகள் இருந்ததாகவும் 4 திருமணங்கள் நடந்ததாகவும் அதில் 4 பேரும் தற்பொழுது இவருடன் இல்லை என்பதும் தெரிய வருகின்றது. காரணம், இவர் கொடுத்த டோர்ச்சர் காரணமாக அந்த 4 பேரும் இவரை விட்டு தப்பியோடியுள்ளார்கள். அதை விட இவரில் ஊருப்பட்ட வழக்குகள் இருக்கின்றது. அங்கு இவர்களை கன புகார்கள் இவர் சம்பந்தமாக அங்கே போலீசில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதையும் தாண்டி அன்று இந்த கொலை நடந்த அன்றிரவு 1 மணி போல 1:30 போல வந்த பேஷண்ட்ஸுக்கு இவர் வந்து அவர்களுக்கான வேலையை செய்து கொடுத்து விட்டு பேஷண்ட்ஸோட வந்த உறவினருடன் இவர் ஆஸ்பத்திரிக்கு பின்னுக்கு இருந்து தண்ணி அடித்ததாகவும் அங்கே கூறப்படுகின்றது. இப்ப சிபிஐ வந்து இவரை பிடிச்சு விசாரணை செய்யணும்னு கேட்கல. இந்த வைத்தியர்களுடைய போராட்ட கோரிக்கை என்னன்னு சொன்னால், அந்த பெண்ணினுடைய உடலிலிருந்து காயங்கள் அனைத்தையும் பார்க்கும் பொழுது அந்த பெண்மணியை இவர் தனியே வந்து ரேப் பண்ணியிருக்க வாய்ப்பில்லை, இவரோட சேர்ந்து பல பேர் ரேப் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது. அனைவரையும் உடனடியாக கைது செய்ய வேண்டும். என்னன்னு சொன்னா, ஒரு மனிதனுக்கு வந்து என்னதான் இருந்தாலும் ஒரு 2 மணித்தியாலத்துக்குள்ள 150 மில்லிகிராம் ஸ்பெர்ம் வாரத்துக்குரிய எந்த விதமான வாய்ப்பும் இல்லை. இது குறைந்தது 5-6 பேர் சேர்ந்து இந்த வேலையை செய்திருக்கணும். இந்த வேலையை செய்தவர்கள் தங்களை காட்டி கொடுக்க கூடாது என்பதற்காக சஞ்சய் ராவ் என்ற இந்த ஒரு மனிதனை மாற்றிவிட்டு இவர்கள் அனைவரும் தப்பித்து வெளியே திரிகிறார்கள் என்ற ஒரு கருத்தும் முன்வைத்து உடனடியாக இந்த கேஸை முடித்து அனைவருக்கும் உச்சபட்ச தண்டனையான தூக்கு தண்டனையை வழங்க வேண்டும் என்று சொல்லி அந்த மருத்துவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இதுல என்னன்னு சொன்னா, இந்த கேஸை வந்து மறைக்கிறதுக்கு அல்ல இல்லாமல் ஆக்குறதுக்கு கன முயற்சிகள் இங்க நடந்திருக்கு. முதலாவது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா, அந்த ஹாஸ்பிட்டலுடைய டிரெக்டர் அவர் என்ன செய்யணும் சொன்னா, இந்த பிரச்சனை நடக்கலே ஒரு அறிக்கையை வெளியிடுறார். இந்த பெண்மணியை ஏற கேட்டு அந்த நேரத்துல செமினார் கொடுக்க போக சொன்னது. அந்த ஹாஸ்பிட்டல் அவ தங்குறதுக்கு ஒரு ரூமையும் கொடுத்து வசதிகளை ஏற்படுத்த இல்லை. ஆனா அவர் இப்படியான ஒரு கேள்வியை கேட்டிருக்கார். ரெண்டாவது, இவர் இந்த பிரச்சனை நடந்த ரெண்டாவது நாளே அந்த ஹாஸ்பிட்டலை விட்டு ராஜினாமா செய்து வேற ஒரு காலேஜுக்கு டிரெக்டரா போறார். மூன்றாவது, இந்த போராட்டம் நடந்தோன்று கேட்கல, 3-4 லொரியில வந்த ரவுடிகள் வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு பூந்து அந்த கொலை நடந்த இடத்துல இந்த அனைத்தையும் அடித்து நொறுக்கி சிசிடிவி கேமரா எல்லாத்தையும் உடைத்து தடயங்களை அளித்திருக்கிறார்கள். அடுத்தது, அந்த கொலை நடந்த இடத்துக்கு பக்கத்துல இருந்த அனைத்து அறைகளும் ரெனோவேஷன் செய்ய சொல்லி மேலிடத்துல இருந்து ஓர்டர் வந்திருக்கு. கொலை நடந்து 2ஆம் 3ஆம் நாள் ஒரு கொலை நடந்த இடத்தை போலீசார் வந்து யாரையுமே செல்ல விட மாட்டார்கள். ஆனால் இங்க வந்து ரெனோவேஷன் நடக்குதுன்னு சொல்லி அந்த கொலை நடந்த அறையினுடைய சுவர்கள் எல்லாம் உடைத்து அங்கே ரெனோவேஷன் நடத்தப்படுகின்றது. இவ்வாறு இந்த கொலையை மறைப்பதற்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கும் பொழுது இந்த கொலையை ஏன் செய்தார்கள் என்ற கேள்வி வரும் பொழுது ஆரம்ப கட்டமாக அந்த இறந்த பெண் மருத்துவருடைய நண்பர்கள் வட்டாரங்கள் சொல்லுகின்றது என்னன்னு சொன்னால், அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து ட்ரக், அதாவது போதைப் பொருள் பாவனையும் அதை கடத்துறதும் வந்து இடம்பெற்று கொண்டிருந்தபடியால் அதை அறிந்த இந்த வைத்தியர் அவர்களுடைய அனைத்து விடயங்களையும் திரட்டி மேல்மட்டத்துக்கு புகார் செய்ய போவதாக சொன்னதாகவும், அப்படி புகார் செய்ய வேண்டாம் என்று சொல்லி அட்மினிஸ்ட்ரேஷன் இவரை மறித்ததாகவும், அதற்குரிய பனிஷ்மெண்டாகவே தொடர்ச்சியாக 36 மணித்தியாலங்கள் இவருக்கு பணியை மேற்கொள்ள பணித்ததாகவும் அங்கே ஆரம்ப கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதைவிட இதில் ஒரு சோகமான நிகழ்ச்சி என்னன்னு சொன்னால், அந்த இறந்த வைத்தியருக்கு டயரி எழுதுகிற பழக்கம் இருந்திருக்கின்றது. அந்த டயரியில் அவர்கள் இறுதியாக எழுதியிருப்பது, இந்த பிஜி என்ற இந்த கற்கையில் தான் வந்து கோல்டு மெடல் வேண்ட வேண்டும் என்று சொல்லி தான் ஆசைப்படுவதாக அந்த டயரியில் கடைசியாக அவர் எழுதியிருக்கின்றார். ஆகவே இந்த போராட்டங்கள், இந்த மரணத்துக்கு ஒரு நியாயம் கிடைக்கின்றதா என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அந்த கொல்கத்தாவின் சிஎம் வந்து மம்தா பானர்ஜி அவரும் போராட்டத்தில் களமிறங்கி போராடி கொண்டிருப்பதாக தகவல்கள் வருகின்றது. அதை பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த மரணத்துக்கு ஒரு நீதி கிடைக்கின்றதான்னு சொல்லி. நன்றி.